வணக்கம். முழுமையான இரண்டு அணுசக்தி நாடுகள் இடையே நடந்த உலகின் முதல் போர் இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்போது நடந்த போர்தான் என்று சொல்ல முடியும். மேலும் இந்த நூற்றாண்டில் இரண்டு அணுசக்தி நாடுகளுக்கிடையே நடந்த முதலாவது போருமாகும் இது. வெறும் நான்கே நாட்களில் இந்தியா பாகிஸ்தானை தோற்கடித்த முறையைக் கண்டு உலகம் முழுவதும் வியப்படைகிறது. ஆனால் உண்மையில் நாம் இதில் அகந்தை அடையவில்லை. நாம் இந்த விஷயத்தை மதிப்பீடு செய்வதை தாண்டி, இந்தியாவின் மேன்மைகளை சொல்வதை தாண்டி இந்த வெற்றியின் காரணமாக நாம் அகந்தையை வெளிப்படுத்தவில்லை. நமது நாடும் இராணுவமும் அரசாங்கமும் அகந்தையோடு நடக்கவில்லை. பாகிஸ்தானை சிறிதாக பார்க்கவும் இல்லை. பாகிஸ்தான் என்றல்ல, வங்கதேசமோ அல்லது நேபாளமோ ஆனாலும் கூட அந்த எதிரியை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. எதிரியை குறைத்து மதிப்பிட்டதுதான் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பின்னடைவிற்கு காரணமாகும். ஆனால் இந்தியா அப்படியல்ல. நாம் ஒருபோதும் எதிரியின் சக்தியை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று நமக்கு சாணக்கியனே சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நாம் பார்க்கும்போது எதிரி சிறிதாக தோன்றலாம், ஆனால் அவனால் ஒருவேளை பலவற்றை செய்ய முடியும். எனினும் நாம் இன்று வரை பார்த்த காட்சிகளை பற்றி ஒரு மதிப்பீடு செய்யும் போது உலகம் முழுவதும் வியப்படைகிறது. இந்தியாவின் போர் தந்திரங்களை உண்மையில் அதிசயமாக உலக நாடுகள் பார்க்கின்றன. குறிப்பாக இந்தியாவின் இராணுவம் கொடுத்த விளக்கங்கள், செயற்கைக்கோள் படங்கள் கொடுத்ததும் காட்சிகளை கொடுத்ததும் எல்லாம் பார்த்து வியந்து போயுள்ளது உலகம். இப்படியும் போர் செய்ய முடியும் என்று உலக நாடுகள் என்று புரிந்து கொள்கின்றன. இப்போது இந்தியா மிகவும் மேம்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி போர் செய்தது. அதிலும் மிகவும் தந்திரமாகத்தான் நாம் போர் செய்தோம். பாகிஸ்தானின் விமான தளங்களை தகர்த்தோம், அதன் ரன்வேக்களை தகர்த்தோம். அதன் மூலம் அவர்களின் விமானங்களை அங்கிருந்து இயக்க முடியாத வகையில் முடக்கிவிட்டோம் பாகிஸ்தானை. அவர்களின் கட்டுப்பாட்டு யூனிட்டுகளையும் வசதிகளையும் எல்லாம் தகர்த்தது இந்திய ராணுவம். அவர்களின் தலைநகரத்தில் கூட உள்ள தளங்கள் தகர்க்கப்பட்டன. பிரதம மந்திரியின் வசிப்பிடத்தில் இருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தளம் வரை தாக்கப்பட்டது. பிரதம மந்திரி ஒளிந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. பிரதம மந்திரியை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதை பின்னர் பாராளுமன்றத்தில் பாகிஸ்தான் எம்பிக்கள் கூட சுட்டிக்காட்டி பிரதமரை கேலி செய்துள்ளார்கள். நமது கடற்படை கராச்சி துறைமுகத்தை குறிவைத்து முழு தயாரெடுப்பில் நின்றது. பாகிஸ்தான் கடற்படையை அசைய விடாமல் முடக்கிவிட்டிருந்தது இந்திய கடற்படை. பாகிஸ்தான் கடற்படையின் கப்பல்கள் வெளியே வர முடியாத வகையில் பயந்து அங்கேயே இருந்தன. அதேபோல் தரைப்படை முழுமையாக தயாராக எல்லையில் நின்றது. அந்த நேரத்தில் வான்படை புரட்டி புரட்டி பாகிஸ்தானை அடித்தது. அதில் சில தாக்குதல்கள் தலையில் அடித்த அடிகளாக அமைந்தன. அது இன்னும் ரகசியமாகவே இருக்கும் ஒரு விஷயமாகும். எப்படி எங்கு என்பதை பற்றி நாம் எதுவும் சொல்ல முடியாது. அதை பற்றி நமக்கு தெரியவும் இல்லை. என்னவானாலும் இந்தியா அடித்த அடி பாகிஸ்தானுக்கு விழவேண்டிய இடத்தில் விழவேண்டிய விதத்தில் சரியாக விழுந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களால் இடமோ வலமோ திரும்பக்கூட முடியவில்லை என்ற விதத்தில் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் தகர்ந்தன, ரடார்கள் தகர்ந்தன.
இந்தியா எப்படி வேண்டுமானாலும் இறங்கி அடிக்கலாம் என்ற நிலை உருவானது. உண்மையில் உலக நாடுகள் முதல் முறையாக இப்படி ஒரு போரை பார்க்கிறார்கள். இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமா என்ற விதத்திலான ஒரு போர் தந்திரத்தை இந்த காலகட்டத்தில் இப்போதுதான் உலகம் பார்க்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஆனாலும் உயிரிழப்புகளை பார்க்கும்போது பொதுமக்கள் மிக அதிக அளவில் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஆனால் இந்தியா தீவிரவாத முகாம்களில் நடத்திய தாக்குதலில் கூட சாதாரண மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அதை இந்திய போர்த்திறனின் ஒரு முக்கியமான வெற்றியாக உலகம் என்று அங்கீகரிக்கிறது. அமெரிக்காவில் முன்னாள் ராணுவ அதிகாரி மேஜர் ஜான் ஸ்பென்சர் இப்போது சொல்லியுள்ளார், இந்தியா தங்களின் ராணுவ சக்தியை உலகின் முன்னால் வெளிப்படுத்தியுள்ளது என்று, இந்திய ராணுவத்தின் ஆதிக்க நிலையை உலகிற்கு காட்டியுள்ளது என்று கூறியுள்ளார் அவர். பாகிஸ்தான் பயந்து பின்வாங்கியுள்ளது. நான்கு நாட்களில் இந்தியா பாகிஸ்தானை மண்டியிடச் செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் மத்திய கிழக்கு நாடுகளை ஆறு நாட்களில் தோற்கடித்து இஸ்ரேல் ஒரு பெருமையை நேடியிருந்தது. நமது மிக நெருக்கமான நட்பு நாடுகளில் ஒன்றாகும் இஸ்ரேல். இஸ்ரேலின் அந்த சாதனையை இப்போது இந்தியா முறியடித்துள்ளது. அதாவது வெறும் நான்கு நாட்களில் அணு ஆயுத சக்தி கொண்ட இராணுவ சக்தியில் எந்த வகையிலும் பின்தங்கியிராத நமது எதிரியை நாம் தோற்கடித்து விட்டோம். இஸ்ரேலின் சிக்ஸ் டேஸ் என்பதை முறியடித்து நாம் ஃபோர் டேஸில் ஒரு போரை வென்று உலகின் முன் நமது வலிமையை வெளிப்படுத்தியுள்ளோம். எனவே ஸ்பென்சர் போன்றவர்கள் திடமான ஒரு இராணுவ சக்தி தான் இந்தியா என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாகிஸ்தான் பயந்து பின்வாங்கியது. இந்தியா செய்தது மிகவும் துல்லியமான திட்டமிடலுடன் கூடிய தாக்குதலாகும். நவீன தொழில்நுட்பத்தின் ஒரு துல்லியமான பயன்பாட்டை இதில் காண முடிந்தது. மாபெரும் ஒரு வெற்றியை இந்தியா பெற்றுள்ளது என்று வியப்போடு கூறுகிறார்கள். இது நிச்சயம் இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் பெருமையான விஷயமாகும். நமது நாடு இதுபோலவே வலுவாக முன்னேறட்டும். இந்த உலகை வழிநடத்தும் தனிப்பெரும் சக்தியாக திகழட்டும். உலகை நல்வழிப்படுத்தட்டும். ஜெய்ஹிந்த்.